இன்றைக்கி வந்து சந்திர கிரகணம் வரப்போகுது அப்படின்னு. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி இந்த சந்திர கிரகணத்தை உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து 8:58க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. நைட்டு 2, 2:30 வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் சந்திர கிரகணம். மேகமூட்டம் இன்றைக்கி அதிகமாக இருக்கனால அப்பப்போ மறைஞ்சு போயிட்டே இருக்குது. பட் நீங்கள் பார்க்கணும், அதுக்காக இந்த நைட்டும் உங்களுக்காக நான் போட்டுட்ருக்கேன். அப்படியே லைவில் இருந்து பார்த்துட்ருங்க. ஸோ இப்போ கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. அந்த மேகமூட்டம் இப்போ கொஞ்சம் மாறினதும் உங்களுக்கு வந்து இப்போ சந்திர கிரகணம் தெரியும். எல்லோரும் பார்த்துட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் யார் சந்திர கிரகணத்தை பார்த்துருக்கீங்களோ கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த நைட்டு இருந்து சந்திர கிரகணத்தை எடுத்து காட்டிகிட்ருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்கு இப்போ எதுவுமே தெரியாமல் இருக்கலாம். காரணம் வந்து மேகமூட்டம். இந்த மேகமூட்டம் இப்போ ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் மாறிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ கிளியராக தெரியும். நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ மேகமூட்டம் இருக்குன்னு. இன்றைக்கி ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது. ஸோ சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ மேகமூட்டமாக இருக்குன்னு. அதனால தான் சடனாக சந்திர கிரகணம் தெரிய மாட்டேங்குது.
மேம், நாங்கள் எங்கள் சேனலில் வந்து ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கோம். ஸோ எங்கள் சேனலை நீங்கள் பார்த்துக்கலாம், Nellaikumaricouple. அதுலேயும் நாங்கள் ஷார்ட்ஸாக ஷேர் பண்ணியிருக்கோம். மக்களே, ரொம்ப மேகமூட்டமாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு மறுபடியும் காமிக்கலான்னு பார்த்தேன், பட் இப்போதைக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்து எப்போ தெரியுமோ அடுத்த லைவில் வரேன். ஆமாம், நம்ம ஏன் இதை பார்த்துட்ருக்கோம்? சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன? உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். யாருக்கெல்லாம் சந்திர கிரகணம்னா என்னன்னு தெரியுமோ கமெண்டில் சொல்லிட்டு போங்க. தெரியாமலும் நிறைய பேர் இருப்பீங்க. சந்திர கிரகணம்னா சிம்பிளாக சொல்லணும்னா என்னென்னா, சூரியனும் சந்திரனுக்கும் இடையில வந்து பூமி வரும்போது பூமியுடைய நிழல் சந்திரனில் படுது. அதை தான் நம்ம சந்திர கிரகணம்னு சொல்லுவோம். ஸோ உங்களை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்களும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
மக்களே, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு மறுபடியும் நான் வரப்போகுது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டுருக்கோம் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நான் வந்துக்கிட்டு இருக்கு, நான் வந்துடுச்சு. இதோ பாருங்கள், இவ்வளோ நேரம் மேகமூட்டத்துக்கு உள்ளாடி ஒளிஞ்சிருந்தது நம்ம சந்திரன். இப்போ திரும்ப எட்டி பார்க்குறான் நம்மளை. ஸோ பார்த்து டாட்டா காட்டுங்க நம்ம சந்திரனுக்கு. ஹாய் சந்திர மாமா. நம்ம சந்திரனை சந்திரன் மாமாவுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த சந்திர மாமா நம்மளை வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இது சில வருஷத்துக்கு அப்புறம் தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க 7 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கு அப்படின்னு. ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இது சொல்லுவாங்க. பட் நமக்கு இப்போதைக்கு நம்ம பார்வைக்கு சந்திரன் கிரகணம் பாருங்கள், எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு. ஃபுல் சந்திர கிரகணம். இதுக்கு நிறைய புராண கதைகளும் உண்டு. ராகு கேது அப்படின்னு நிறைய நிறைய ஹிந்து புராணப்படி நிறைய கதைகளும் உண்டு. உங்களை தெரிஞ்சவங்களும் நீங்கள் அந்த கதையை பற்றி சொல்லிட்டு போங்க. உங்களுக்காக நைட்டு 12 மணி பார்க்காம லைவ் போட்டுட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் பார்க்க முடியாது, நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக காலையில் எழுந்திரிச்சு இந்த சந்திர கிரகணத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். மறுபடியும் மேகமூட்டம் வந்துட்டுருக்கு, மறைய போகுது. அதோ இங்கே நானும் என் லைவை வந்து முடிச்சுக்க போகிறேன். நீங்கள் பார்த்தது வரைக்கும் நன்றி. யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இது மாதிரி நிறைய நிகழ்வை உங்களுக்கு நாங்கள் இன்னும் காமிச்சிட்ருக்கோம்.